இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுச்சேரியில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க ஆபரேஷன் திரிசூல் மூலம் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தி கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்கின்றனர். இந்த நிலையில் Courier நிறுவனம் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புதுச்சேரிக்கு கொண்டுவரப்படுவதாக போலீசுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் நெல்லித்தோப்பு, 45 அடி சாலை, வெங்கடா நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள Courier நிறுவனங்களில் மோப்பநாய் பைரவா உதவியுடன் அதிரடி சோதனை நடத்தினர். வாடிக்கையாளர்கள் பதிவு செய்த பார்சல்கள், டெலிவரி செய்ய வைத்திருந்த பார்சல்களை ஒவ்வொன்றாக ஆய்வு செய்தனர். சந்தேகத்திற்கிடமாக பார்சல்கள் வந்தால் உடனடியாக போலீசுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என Courier நிறுவனத்தினரை போலீசார் அறிவுறுத்தினர். கஞ்சா பார்சல் வருவதாக Courier நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனை நடத்திய சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.